பாலில் நம்ம பலவிதமான ஸ்வீட் செஞ்சுருப்போம். இன்றைக்கி Athira Junction நான் கொஞ்சம் புதுவிதமாக ட்ரை பண்ணேன். ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கே உங்களுக்கு பாருங்கள், லுக் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த பாலில் செஞ்ச ஸ்வீட்டை செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு நல்ல கொழுப்புள்ள பால் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவிலேயே நீங்கள் செய்யுங்க. இதோட ஒரு கப் அளவுக்கு கார்ன் மாவு சேர்த்துருக்கேன். ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படியே கிளறிட்டே இருங்க. நீங்கள் கரண்டியை விட இந்த மாதிரி ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இது அடுத்ததாக நீங்கள் அடுப்பை சிறுத்தீயில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல கொழகொழப்பான பதத்துக்கு வரவும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமும் நீங்கள் லேசாக கிளறி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிளேட்டில் கூட மாற்றி ஆற வைக்கலாம். அடுத்ததாக அந்த ஸ்வீட் மேலே தூவுறதுக்காக நான் முக்கால் கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட், அதாவது உலர்த்தப்பட்ட தேங்காய் பூ எடுத்து போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீனி, ஒரு table spoon cocoa powder. Cocoa powder வந்து நம்ம ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இதை வந்து நான் நல்லா அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு பிளேட்டில் போட்டு லேசாக உலர்த்துற மாதிரி வச்சுருக்கேங்க. இப்போது ஆறிடுச்சு நம்மளோட அந்த மாவு. இதை வந்து உருட்ட போகிறோம். அதனால் கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு ஆறும் போதும் கொஞ்சம் கொழகொழப்பு தன்மை இருக்குது, அந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உங்கள்கிட்ட பால் பவுடர் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் ஆட் பண்ணி பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். உருட்ட ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் அழுத்தி உருட்டுங்க. ஏன்னா மாவு வந்து நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது, திரண்டு திரண்டு தான் இருக்கும். இந்த மாதிரி உருட்டினதுக்கு அப்புறம் பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஒரு மோல்டாக கிடச்சிரும். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகும். இந்த மாதிரி எல்லா மாவையுமே நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலாவில் நீங்கள் தூவிக்கலாம். இந்த மாதிரி தூவிட்டு பெரட்டி எடுக்க வேணாம், தூவிட்டு நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிடலாம். நான் சொல்கிறத காட்டிலும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த தேங்காய் பூ வாசனை, கொக்கோ பவுடர், அதோடு இந்த ஸ்வீட்டில் உள்ள ஒரு மைல்டான இனிப்பு எல்லாமே சேர்ந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பால்ஸை நீங்கள் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா அவசியம் Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.